அனைவருக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். முருகனின் அருள் வேண்டி மூன்று முருகன் பாடல் இன்று பாட இருக்கின்றேன். அனைவருக்கும் நல் ஆசியுடன் முருகனுடைய அருளும் கிடைக்க வேண்டி இப்பாடலை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தொகை மயில் மீதமந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தொகை மயில் மீதமந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். அந்த கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். ஆறெழுத்து மந்திரத்துள் ஆடும் ஒரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே, அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதிடினும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே, ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே. சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தொகை மயில் மீதமந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். ஆறெழுத்து மந்திரத்துள் ஆடும் ஒரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே, அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதிடினும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே, ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே. சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தொகை மயில் மீதமந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். கந்தனடியை நினைந்து சங்கத்தமிழ் மாலை கொண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே, வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே. பரம் குன்று வளர் நின்றதொரு தங்கவரமும் நமக்கு நின்று வளம் செல்வம் பதினாறுமே, நின்று வளம் செல்வம் பதினாறுமே. சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தொகை மயில் மீதமந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். கந்தனடியை நினைந்து சங்கத்தமிழ் மாலை கொண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே, வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே. பரம் குன்று வளர் நின்றதொரு தங்கவரமும் நமக்கு நின்று வளம் செல்வம் பதினாறுமே, நின்று வளம் செல்வம் பதினாறுமே. சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தொகைமையில் மீதமந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். காட்டுவது ஆறெழுத்து மந்திரம்.